மொபைல் டிவி சினிமாலேருந்து குழந்தைங்களை ஒதுக்கி வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் வந்து என்ன மாதிரியான கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, குழந்தைங்க வந்து அவனுடைய கோபமாக இருக்கட்டும், பிடிவாதமாக இருக்கட்டும், அது வந்து எல்லை மீறி இருக்குது. ப்ளஸ் வந்து கையில் என்னத்தை கிடதுக்கு தூக்கிட்டு அடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது டிவி உடைக்கிறது இல்லை வந்து என்ன இது உடையுதுன்னு சொல்ல முடியாது. இப்போ ஒருத்தரை அடிக்கிறதுனா கூட கத்தி எடுத்து குத்துறதுக்கு போகிறாங்க, யாரோ தடுத்துடுறாங்க. அந்த அளவுக்கான ஒரு பயங்கரமான ஒரு கோபம் வருது. அவன் குத்துனா அவன் ஏதாவது பாதிக்கப்படுவாங்கிற ஒரு இதே கிடையாது. அதாவது இந்த மாதிரி பிஹேவியரே பார்க்கவே பயமாக இருக்குது, நம்ம அவன்கிட்ட ஏதாவது சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறையா பேரண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இதுக்கு என்னவா ரீசனாக இருக்கும் அப்படின்னு நிறையா கவனித்து பார்த்தோம் அப்படின்னா, நாம் அவங்கள கூட்டி கொண்டு போய் கெடுக்கக்கூடிய சினிமாக்கள் தான் நான் சொல்லுவேன். உண்மை அது. இன்றைக்கி நிறையா சினிமாக்களில் ஏ சர்டிஃபிகேட் போட்டு சினிமாக்கள் இருக்குது. ஏ சர்டிஃபிகேட்னு ஒரு சினிமா வந்து போட்டாங்க அப்படின்னாவே அதில் ஒன்று வன்முறை இருக்கணும், இல்லை வந்து அதிகப்படியான ஆபாசம் இருக்கணும். இந்த மாதிரி ஏ சர்டிஃபிகேட் உள்ள சினிமாக்களை நம்ம குழந்தைகள்ட்ட காட்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த வன்முறை அவங்க மனசில் பதிவாகும். அந்த ஹீரோ வந்து ஒருத்தர் அடிக்கிறார், வெட்டுறாரு, குத்துறாரு அப்படின்னா அதுக்கான தண்டனை அவர் அனுபவிச்சிருக்கிற மாதிரி காட்டினாங்கன்னா அந்த பையனுக்கு அதுக்கான உணர்வு இருக்கும். வெட்டுறாரு, குத்துறாரு, அடிக்கிறாரு, பறக்கிறாங்க, இங்கே அடித்த மேலே 4 பேர் பறக்கிறாங்க, இங்கே 4 பேர் பறக்கிறாங்கிற ஒரு அந்த ஒரு கெத்து, அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் தான் நிறைய குழந்தைகள் மனசில் பதிவாகும். தயவு செஞ்சு இந்த மாதிரியான வன்முறை காட்சியில் உள்ள படங்களை அவாய்ட் பண்ணுங்கள். சினிமாக்களே காட்டாமல் இருந்தால் கூட நல்லது. ஏன்னா நான் ஒரு குழந்தை ஒருத்தவங்க வந்து சினிமாக்களே காட்டாத ஒரு பையனை நான் கவனிச்சேன். அவனுடைய பேச்சு எல்லாத்துலேயும் ஒரு பயங்கர தெளிவு, நிறைய ஃபியூச்சரை பற்றி யோசிக்கிற தன்மை கூட அந்த பையன்கிட்ட இருந்தது. நிறைய யோசிக்கிறான், அதாவது வெளி உலகத்தை பற்றி நிறைய பேசுகிறான். ஆனால் இந்த சினிமாக்கள் அதிகமாக அடிக்ட் ஆகிறது, இந்த மொபைல் அடிக்ட் ஆகிறது, இந்த மாதிரியான குழந்தைங்கள்ட்ட ஸ்பீச்சே இல்லை. என்ன நடக்குது வெளி உலகத்தில் என்ன நடக்குதுங்கிற ஸ்பீச்சே இல்லை. தயவு செஞ்சு உங்களுக்கு சினிமா டிவி காட்டணும்னு நினச்சிங்கன்னா நிறைய நியூஸ் சேனல் காட்டுங்க. நியூஸில் என்ன நடக்குது, உலகத்தில் என்ன நடக்குது, அந்த மாதிரியான விஷயங்களை காட்டுங்க. தயவு செஞ்சு சினிமாக்களை அவாய்ட் பண்ணுங்கள். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொழுதுபோக்கு, குழந்தைங்களுக்கு வேறு என்ன தான் பொழுதுபோக்கு கொடுக்குறது அப்படிங்கிற மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறாங்க. அதுவும் இல்லாமல் சில பேர் இந்த மாதிரி குழந்தைங்களை இதிலே விட்டுட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் வந்து கல்யாணம் பண்ணி அவங்க நிறைய விஷயங்கள் தெரியாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் வைக்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ நான் என்ன கேட்குறேன், அந்த காலத்தில் 80s 90ஸ்லாம் வந்து என்ன சினிமா பார்த்துட்டு தான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டாங்களா? இல்லை. இப்போ ஒரு நிறைய விலங்குகள் கூட அதாவது ஹார்மோன்ஸ் ஸ்டிமுலேட் ஆயிடுச்சுன்னா அது வேலையாக ஆட்டோமேட்டிக்காக குழந்தை பெற்று ஆட்டோமேட்டிக்காக அது போய்கிட்டே இருக்குது. அது மாதிரி தான் அந்தந்த ஹார்மோன்ஸ் அந்தந்த வயசில் சுரக்க ஆரம்பிக்கும் போது, இந்த குறிப்பிட்ட ஏஜில் சுரக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு எல்லா எண்ணங்களும் வர ஆரம்பிக்கும். நிறைய பேர் எல்லாமே சினிமாவில் தான் கற்றுக்க முடியும், எல்லாம் மொபைலில் தான் கற்றுக்க முடியும், எல்லாமே வந்து டிவியில் தான் கற்றுக்க முடியுங்கிற மாதிரி நம்ம அடிக்ட் ஆகிட்டோம். நம்ம அப்புறம் அப்படி நினச்சோம் அப்படின்னா நம்ம ஏன் ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்குறோம்? நிறைய விஷயங்கள் வெளியில் கற்றுக் கொடுக்குறதுக்கு, கராத்தேலேருந்து எல்லாம் வெளியில் கொண்டு போய் கற்றுக் கொடுக்குறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுறோம். சினிமா, மொபைல், டிவிலாம் அந்த அளவுக்கான விஷயங்கள்லாம் கிடையாது. உண்மையை சொன்னால் பார்க்குறதுக்கு அப்படி ஒரு மாதிரி தெரியும். ஆனால் நிறையா விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சோம்பேறியாக சம்பாதிக்கிறதுக்கு என்னென்ன வழியோ எல்லாமே அதில் தான் காட்டுவாங்க, வேறு எதுலையுமே காட்ட மாட்டாங்க. நிறைய சினிமாக்கள் ஹீரோக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சோம்பேறியாக சம்பாதிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஊரில் உள்ளவங்க நம்ம இழுத்துக்கிட்டு என்ன உழைக்கிற மாதிரியோ இல்லை கஷ்டப்பட்டு முன்னேற மாதிரியான சினிமாக்கள்லாம் இருக்காது. நிறைய வன்முறை, உருவகேலி, ஜாதி ரீதியான பிரச்சனைகள் இப்படி ஏதாவது உருவாக்கிட்டே தான் இருக்கிற மாதிரியான படங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு என்ன தோணும்?
ஏதாவது ஒரு எண்ணத்தில் தவறான எண்ணங்கள் தான் தோணும். அதனால் ஆபாச காட்சிகள் நேர்ந்த சினிமாக்களாக இருக்கட்டும், இல்லை வன்முறை காட்சிகள் நேர்ந்த சினிமாக்களெல்லாம் குழந்தைகள் தயவு செஞ்சு காட்டாதீங்க. ஏ சர்டிஃபிகேட்டுன்னு ஒரு படம் போட்டாலே குழந்தைங்களுக்கு கொண்டு காட்டக்கூடாது. அந்த அந்த அதில் உள்ள அத்தனை வன்முறைகளும் குழந்தைங்க மனசில் பதிவாகும். இதை பற்றி நிறையா வீடியோ நான் போட்டிருக்கேன், யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா எனக்கு வந்து ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. திரும்ப திரும்ப நம்ம அந்த தப்பை பண்ணுறோம் அப்படின்னா, ஆனால் அது தப்புன்னு நிறைய பேருக்கு தெரியல, அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சினிமாவில் உள்ள வன்முறை காட்சியில் கொண்டு போய் காட்டுறதுனால குழந்தைங்க மனசில் பதிவாகுங்கிறது நிறையா பேரண்ட்ஸுக்கு தப்புனே புரிய மாட்டேங்குது. அதில் உள்ள ஆபாச காட்சியில் குழந்தைகளை காட்டுறதுனால அவங்க மனசில் தப்பாக பதிவாகுங்கிறத நம்ம சொல்லலாம் கூட, அதுவும் அது தப்பு கிடையாது, அதெல்லாம் ஒரு தவறு கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிறையா பேரண்ட்ஸ் நினைக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நிறையா குழந்தைங்கள் வந்து ஆபாச காட்சியினால் நிறையா பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்கங்கிறது நிறையா மருத்துவர்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா நிறையா மருத்துவர்கள் இந்த மாதிரியான கேஸ் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால் சின்ன வயசில் அந்த குழந்தைங்க நிறையா ஆபாச காட்சிகளை பார்த்து அவங்க மனதளவில் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதனால் அவங்கள அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்து வைக்க முடியல, படிப்புலையோ இல்லை வேறு எதுலையோ நாட்டம் பண்ண முடியலை. அதனால் நிறையா அப்படியே தடைப்பட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் தயவு செஞ்சு உங்களோட குழந்தைங்கள மொபைல் டிவி சினிமாவிலேருந்து முழுக்க முழுக்க அவாய்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு ஒரு அறிவு ரீதியான விஷயங்களை கொடுக்கறதுக்கு நிறைய எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, அதை கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். இல்லை விளையாட விடுங்க, ஓடி ஆடி விளையாட விடுங்க, சைக்கிள் ஓட்ட விடுங்க, அந்த மாதிரியான விஷயங்களை பண்ண விடுங்க. தயவு செஞ்சு இதில் இது ஒரு பொழுதுபோக்கே கிடையாது. சினிமா, மொபைல், டிவிங்கிறது பொழுதுபோக்குன்னே நம்ம சொல்கிறதே தப்புன்னு நான் நினைப்பேன். ட்ராவல் பண்ணுறது ஒரு பொழுதுபோக்கு, மனசு ரிலாக்ஸ் ஆகும். ஆனால் இது பொழுதுபோக்கே கிடையாது அப்படிங்கிறத நம்ம எல்லாம் பெற்றோர்களும் தெரிஞ்சுக்கணும்.